பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோளுக்கு இணங்க வலிமையான பாரதம், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பாஜக சார்பில் நாமக்கல் மாவட்டம் உட்பட நாடு முழுவதும் மக்கள் கருத்து கேட்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இம்முகாமை ராசிபுரத்தில் தொடங்கி வைத்த பாஜக மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே பி ராமலிங்கம் பேட்டி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற மக்கள் கருத்து கேட்கும் முகாமினை புதிய பேருந்து நிலையம் அருகே அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் டாக்டர் கே பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வலிமையான பாரதம், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை இம்முகாமில் வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் எழுதி போட்டு வருகின்றனர். நமது நாடு மேலும் வளர்ச்சியடைய தேவையான திட்டங்கள், கருத்துக்கள், ஏற்கனவே பாஜக ஆட்சியில் செயல்பாடுகள், தொடர்ந்து வருங்காலத்தில் ஆற்ற வேண்டிய பணிகள் உள்ளிட்டவை குறித்து பாஜகவில் இம்முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் வடிவில் கருத்து பெறப்படுகிறது. பெறப்பட்ட கருத்துக்கள் அனைத்து பெட்டியில் சேகரிக்கப்படுகின்றன. முன்னதாக ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். அவர்களை சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியின் பின்னர் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே பி ராமலிங்கம், பிரதமர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழகத்தில் பொதுமக்களிடம் இருந்து இது போன்ற கருத்து கேட்கும் முகாம்கள் இன்று முதல் வருகின்ற இருபதாம் தேதி வரை பாஜக சார்பில் நடத்தப்படுகின்றன. தமிழகத்தில் முதலாவதாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தற்பொழுது இந்த முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அளிக்கும் கருத்துக்கள் அடங்கிய சுமார் ஒரு கோடி மனுக்கள் பெறப்பட்டு பிரதமரிடம் சேர்க்கப்படும். அதன் அடிப்படையில் பிரதமர் தமிழக மக்களின் எண்ணங்களை மேலும் அறிந்து கொள்ள முடியும். வலிமையான பாரதம், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற உத்தரவாதத்தை பிரதமர் அளித்துள்ளார். பொதுமக்களை தங்களின் கருத்துக்களை இந்த பெட்டியில் போடலாம். நான் இதுவரை அரசு பணியில் இல்லாத குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளித்து மத்திய மாநில அரசு பணிகளை வழங்க வேண்டும் என்று இந்த மனுவின் மூலம் பிரதம மந்திரியை கேட்டுக்கொண்டுள்ளேன். மேலும் தேசிய நெடுஞ்சாலைகளில் மத்திய அரசு நேரடியாக சோதனை சாவடிகளை அமைத்து கண்காணிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் அளித்துள்ள மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளனர். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து டாஸ்மாக், சாராயம் போன்ற போதைப் பொருட்கள் புழங்கும் மாநிலமாக உள்ளது. இங்கிருந்துதான் பல்வேறு மாநிலங்களுக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன. பேரறிஞர் அண்ணா, கருணாநிதி போன்றவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது திமுகவில் அயலக அணி என்பது இல்லை. ஆனால் இப்போது போதைப் பொருளை கடத்துவதற்காகவே அக்கட்சியில் அயலக அணியை அமைத்துள்ளதாக டாக்டர் கே பி ராமலிங்கம் குற்றம் சாட்டினார். மேலும் கூறிய அவர், மத்திய அரசு தமிழ்நாட்டில் மத்திய அரசு திட்டங்களுக்காக பல கோடி ரூபாய் பணத்தை திட்ட பயனாளிகளுக்கு நேரடியாக செலுத்துகின்றது. இதில் ஊழல் செய்ய முடியாது என்பதால் தான் மாநில திமுக அரசு போதைப் பொருள் கடத்தலுக்கு துணையாக நின்று முறைகேடாக பணம் சம்பாதிக்கிறது. இதை கொண்டுதான் வருகின்ற தேர்தலை சந்திக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். போதைப் பொருள் விவகாரத்தை திசை திருப்பவே திமுக பல்வேறு நாடகங்களை நடத்துகின்றது. தமிழக முதல்வரின் மாயவரம் பேச்சும் அப்படித்தான் உள்ளது. மாநில உரிமை பேச்சு பேசும் திமுக எதற்காக அயலக அணி இருக்க வேண்டும் என்ன கேள்வி எழுப்பினார்.
மேலும் கூறிய கே பி ஆர், போதை மருந்து கடத்தி விற்கும் கட்சியாக திமுக மாறிவிடும் என்ற தகவல் தெரிந்ததுதான் ஏற்கனவே அக்கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் சேர்ந்துள்ளேன். இன்று தமிழகத்தில் திமுக தொண்டர்கள் மாநில அரசின் செயல்பாடுகளை கண்டும் கட்சி நிர்வாகத்தை கண்டும் வேதனையில் உள்ளனர். ஆனால் பாஜக நாட்டு மக்களின் நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு ஆட்சி செய்கின்றது. இனி திமுகவின் பசப்பு வார்த்தைகள் வெற்றி பெறாது. கூட்டணி குறித்த கேள்விக்கு பதிலளித்த ராமலிங்கம், வாரிசு அரசியல் கொண்ட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, நாட்டு நலனுக்காக மக்களோடு கூட்டணி வைத்துள்ளோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். தாமரை சின்னத்தில் போட்டியிட இணைந்து பணியாற்ற அழைக்கின்றோம். அது போலத்தான் ஐஜேகே கட்சியும் நமது கூட்டணியில் உள்ளது. பிரதமர் கேஸ் இணைப்புக்கு நூறு ரூபாய் குறைத்துள்ளாரே என்ற கேள்விக்கு பதில் அளித்த கே பி ராமலிங்கம், தேர்தல்களுக்காக நாங்கள் எதையும் செய்யவில்லை. ஆனால் மாநில அரசு ஏற்கனவே பெட்ரோல் டீசலுக்கு விஏடி வரியை குறைப்பதாக கூறியது. இப்போது தேர்தலை காரணம் காட்டியாவது அதனை அறிவிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதம மந்திரியை உருவாக்கும் சூழ்நிலை இருந்ததும் ரெண்டு இடங்கள் மட்டுமே பெற்றிருந்தார். ஆனால் அதை தொடர்ந்து நடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றார். அது போலதான் இந்தியா முழுவதும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என்றும் ராசிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பாஜக மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே பி ராமலிங்கம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக நாமக்கல் மாவட்ட தலைவர் என் பி சத்தியமூர்த்தி, நகர் தலைவர் பி வேலு, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் லோகேந்திரன், மாவட்ட மாநில நிர்வாகிகள் சேதுராமன், சித்ரா, முத்துசாமி, தமிழரசு, சதீஷ், சீனிவாசன், காசி, அசோக், கனகராஜ், ஏழுமலை மற்றும் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் என கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.